மாணவர்களின் நலன் கருதி நீட் தேர்வை ரத்து செய்திட ஒன்றிய அரசை வலியுறுத்தும் வகையில் டெல்லி, இமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், தெலுங்கானா மற்றும் மேற்கு வங்காளம் ஆகிய மாநில முதலமைச்சர் அவர்களுக்கு சட்டமன்றங்களில் தீர்மானம் நிறைவேற்றிடக் கோரி தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த வகையில் நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு அளிப்பதோடு நீட் தேர்வை கைவிடும் வகையில் மருத்துவ ஆணைய சட்டத்தில் மத்திய அரசு திருத்தம் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin நேற்று நடைபெற்ற சட்டசபை நிகழ்வின் போது தனி தீர்மானத்தை கொண்டு வந்தார். மேலும் தேசிய அளவில் நீட் தேர்வு முறை கைவிடப்படும் வகையில் தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்தில் தேவைப்படும் திருத்தங்களை ஒன்றிய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை ஒருமனதாக வலியுறுத்துவதாக அந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அது மட்டுமில்லாமல் தீர்மானத்தை முன்மொழிந்து பேசிய முதலமைச்சர் mk Stalin, பல ஆண்டு காலமாக நீட் தேர்வுக்கு எதிராக தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் தனியே போர் தொடுத்து வந்த நிலையில் நீட் தேர்வின் உண்மையான அவல நிலையை உணர்ந்து பல்வேறு மாநிலங்களிலும் இதற்கான எதிரான எதிர்ப்பு கிளம்பி வருகின்றது. தமிழ்நாட்டின் குரல் இன்று இந்தியாவின் குரலாக நாடு முழுவதும் எதிரொலிப்பதை அண்மை நிகழ்வுகள் காட்டுகின்றன என கூறினார். தொடர்ந்து சட்டசபையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக சபாநாயகர் அப்பாவும் அறிவித்தார். இந்த நிலையில்தான் நீட் தேர்வை ரத்து செய்திட ஒன்றிய அரசை வலியுறுத்தும் வகையில் டெல்லி, இமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், தெலுங்கானா மற்றும் மேற்கு வங்காளம் ஆகிய மாநில முதலமைச்சர் அவர்களுக்கு சட்டமன்றங்களில் தீர்மானம் நிறைவேற்றிடக் கோரி தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin கடிதம் எழுதியுள்ளார். அதில் மருத்துவக் கல்வியின் எதிர்காலம் மற்றும் லட்சக்கணக்கான மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் வாழ்நாள் விருப்பங்கள் தொடர்பான இரு முக்கியமான பிரச்சினை குறித்து டெல்லி, இமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், தெலுங்கானா மற்றும் மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்களின் முதலமைச்சர்களின் கனிவான கவனத்திற்கு கொண்டு வரவே இந்த கடிதம். குறிப்பாக நீட் தேர்வின் போது நடந்த முறைகேடுகள் குறித்த சமீபத்திய பல்வேறு செய்திகள் தேசிய தேர்வு முகமையின் பலவீனங்களை வெளிப்படுத்தியதோடு நீட் தேர்வை எழுதிய பல்லாயிரக்கணக்கான மாணவர்களின் கனவுகளையும் சிதறடித்துள்ளது. நீட் தேர்வை அதன் தொடக்கத்திலிருந்தே நாங்கள் தொடர்ந்து எதிர்த்து வருவதை தாங்கள் அறிவீர்கள். அனைத்து தொழிற்கல்வி படிப்புகளுக்கும் மாணவர் சேர்க்கை மேல்நிலை தேர்வு மதிப்பெண்களின் அடிப்படையில் செய்யப்பட வேண்டும். தனி நுழைவுத் தேர்வின் அடிப்படையில் மேற்கொள்ளக்கூடாது என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். நீட் தேர்வை எதிர்கொள்ள தேவையான மிக அதிகமான பயிற்சி கட்டணங்களை செலவிட முடியாத கிராமப்புற மற்றும் ஏழை எளிய குடும்பங்களுக்கு மருத்துவ சேர்க்கை வழங்க கோரியும் சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். நீட் தேர்வுகளில் நடைபெறும் பல்வேறு முறைகேடுகளை கருத்தில் கொண்டு தேசிய அளவில் நீட் முறையை கைவிடும் வகையில் தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்தில் உரிய திருத்தங்களை ஒன்றிய அரசு செய்ய வேண்டும். ஆகவே இந்த பிரச்சனையின் முக்கியத்துவத்தையும் தீவிரத்தையும் கருத்தில் கொண்டு மாணவர்களின் நலன் கருதி நீட் தேர்வை ரத்து செய்ய ஒன்றிய அரசை வலியுறுத்தி உங்கள் மாநில சட்டமன்றத்திலும் இதே போன்ற தீர்மானத்தை நிறைவேற்றுவது குறித்து பரிசீலிக்குமாறு தாம் கேட்டுக்கொள்கிறேன் என அந்த கடிதத்தில் தமிழக முதலமைச்சர் mk Stalin குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் இந்த தீர்மானம் முழுவதுமாக நிறைவேற்றப்பட்ட பிறகு மத்திய அரசுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் அனைத்து மாநில முதல்வர்களும் modi அவர்களை ஒன்றாக நேரில் சந்தித்து நீட் தேர்வுக்கு தடை கோரிட அழுத்தமான கோரிக்கை வைக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.
ஏற்கனவே modi க்கு எதிராக பல்வேறு முறையில் குரல் கொடுத்திருக்கிறார் Stalin. தற்போது மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு Stalin அவர்கள் modi யை நேரில் சந்திக்க இருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது.